எப்படி இருக்கிறீங்க அன்பு சொந்தங்கள்? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கணும். மறக்க முடியாத சில வலிகளை தந்துவிட்டு சென்ற உறவுகள் இன்று எங்கேயோ சந்தோஷமாக பேசி சிரித்து கொண்டிருக்கும். வலிகளை தந்தவர்கள் வரும்போதும் சந்தோஷமாக வந்திருப்பார்கள் வாழ்க்கையில். அவங்க நம்மளை விட்டு போகும்போதும் சந்தோஷமா தான் போவாங்க. அது அவங்களுடைய நியதி, அதை யாராலும் மாற்ற முடியாது. உளி கொண்டு கற்களை செதுக்கும் போது சிலகள் உடைந்து போகும், சிலகள் சிலையாகும். இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. நீ உன்னுடைய உள்ளத்தில் ஏற்படும் வலிகளை உளிகள் போல் தாங்கினால் நிச்சயமாக உனக்கும் ஒரு மறுவாழ்வு உண்டு என்பதை கட்டாயம் எண்ணிக்கொள். அடுத்ததாக உங்கள் எல்லோருக்கும் ஒரு விஷயம் ஒன்று சொல்ல கடமைப்படுறேன். என்ன தெரியுமா? வாழ்க்கையில நல்ல டிப்ரெஷனான ஒரு டைம், நடுவீதியா சென்று கொண்டிருக்கும் போது சிந்தனைகளுக்கு மத்தியில் சில விடயங்கள் ஊடுருவி செல்லும் அல்லவா? அப்படியான நேரத்துல ஒருத்தர் நம்மளை பார்த்து, சரி எப்படி இருக்கிறா, நல்லா இருக்கிறியான்னு கேட்கும்போது வாய்தான் உண்மை சொல்ல மறுத்தாலும் எண்ணத்திலிருந்து சில பொய்யான பதில்கள் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா பார்க்கிறவங்க நம்மளை பார்த்துட்டு, இல்லையே உனக்குள்ள ஏதோ இருக்கு, சரி எல்லாம் சரியாகிடும், கடந்து செல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அவங்கள உங்களுடைய வாழ்க்கையில எப்போதும் மறந்துடாதீங்க. ஏனென்று சொன்னா, நான் இதுக்கு முன்னால சொன்னேன் தானே, பல பல உளிகளின் வலிகளை தாங்கிய இதயம் சிலையாகும் என்று. அவர்கள்தான் சிலையாகிய பாக்கியசாலிகள்.
என்று அன்புடன் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிறீங்க. நான் உங்கள் ஆர்ஜே அல்ஹாஜ் Ashik MAharoof, நீயா நான் டைரி நிகழ்ச்சியோடு.